நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பணியிடங்கள் வந்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலமாக நிரப்பதற்கான நடவடிக்கைகள் வந்து எடுத்துக்கிட்டு வராங்க. இந்த அனுவல் பிளானரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜனவரி மாதம் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டு ஜூன் மாதம் எக்ஸாம் வரதுக்கான ஆண்டு அட்டவணை வந்து வெளியிட்டிருந்தாங்க. நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. சிலர் சிலருக்கு வந்து கோச்சிங் சென்டரில் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ரூபாய் கட்டி போக முடியாத சூழ்நிலை இருக்கும். சிலர் வீட்டில் குழந்தைங்கள் வச்சுருப்பீங்க, சிலர் தனியார் நிறுவனங்களில் வேலைக்கு போவீங்க, சிலர் வந்து கூலி வேலை பார்ப்பீங்க. அதனால் உங்களுக்கு கிளாஸ் போக படிக்க டைம் இருக்காது. ஆனால் எப்படியாவது நம்ம படித்து ஒரு அரசு வேலைக்கு போயிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு நீங்கள் நிறைய யூடியூப் சேனல்லாம் பார்ப்பீங்க. ஆனால் உங்களுக்கு முழு அளவு திருப்தியும் வராது. நம்ம சேனல் மூலமாக ஒரு டெஸ்ட்டு பேட்ச் லிங்க் வந்து ஓப்பன் பண்ணுறோம். இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வர இருக்கின்ற அந்த தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் அந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் டைபிஸ்ட் போன்ற பணியிடங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை முழுமையாக தயார் செய்து ஒரு எக்ஸாமுக்கு வந்து உங்களுக்கு ரெடி பண்ணுறதுக்கான அந்த பிடிஎஃப் மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு கொடுப்போம். நீங்கள் வேலைக்கு போயிட்டே நீங்கள் படிக்கலாம். டெய்லியும் நீங்கள் ஒரு ஒன் ஹவர் வந்து ப்ரிப்பேர் பண்ணாலே போகணும், போதுமானது. நீங்கள் அந்த அரசு வேலையை வந்து ஈஸியாக பெற்றுடலாம். குறைஞ்சபட்சம் இந்த போட்டித் தேர்வுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சு லட்சம் பேர் வந்து அப்ளிகேஷன் வந்து போடுவாங்க. அதனால போட்டியாளரை வந்து பார்த்து நீங்களாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அட்டவணையில் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாதம் கடைசியில் இல்லைன்னா பிப்ரவரி முதல் வீக்கில் கூட நோட்டிஃபிகேஷன் வந்துடும். எப்படி இருந்தாலும் ஒரு பத்து நாள் பத்து நாள் தான் வித்தியாசம் இருக்குமே தவிர கண்டிப்பாக அந்த போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஃபோருக்கு வந்து பல்வேறு துறைகளில் இருந்து புதுசாக எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. தமிழ்நாடு டெவலப்மெண்ட் உமன் லிமிடெட்லேயும், தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் லிமிடெட்லேயும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Waqf board, water supply, cooperative milk, small industries, இந்த மாதிரி பல்வேறு துறைகளில் உள்ள அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டு, போக்குவரத்து துறை, இதில் உள்ள நிறைய பணியிடங்கள்லாம் இந்த முறை வந்து TNPSC லேருந்து எடுக்கிறாங்க. அதனால நீங்கள் இப்போ இருந்து நம்மளுடைய டெஸ்ட் பேஜில் வந்து ஜாயின் பண்ணிங்க. பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் நம்ம டெஸ்ட் பேஜ் வந்து ஸ்டார்டிங் ஆகுது. இதுக்கான நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும்னா இந்த மாதம் கடைசிக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த ஒன்றாம் தேதி நாங்கள் டெஸ்ட் பேஜ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அதுக்கடுத்து யாரையும் வந்து இந்த நம்ம டெய்லி வந்து உங்களுக்கு கொஸ்டின் வழங்குறோம்ல, அது பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. நம்ம குரூப் டிஸ்கஷன் குரூப் ஒன்றையும் ரெடி பண்ணிடுவோம். நீங்கள் அதில் வந்து உங்களுடைய சந்தேகங்களை வந்து நிவர்த்தி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கணும். ஆனால் நம்ம வந்து சேவை மனப்பான்மையில் பண்ணுறதுனால இது டைப்பு அடிக்கிற நபருக்கு வந்து சேலரி கொடுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி அவங்களுக்கு அதனால் இந்த தௌசண்ட் ருபீஸ் வந்து நம்ம வந்து இதை வந்து ரொம்ப குறைவான தொகை அதனால் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிஎஃப் study meterial வந்து நம்ம கொடுத்துருவோம். பிடிஎஃப் ஃபைலாகவே உங்களுக்கு நம்ம டெய்லி வந்து அனுப்பிடுவோம். நீங்கள் நாங்கள் அனுப்புகிற சிலபஸ் வைஸாக ஃபில்ட்ரு பண்ணி அனுப்புன இதை மட்டும் நீங்கள் படித்தா போதுமானது. டெய்லி வந்து டெஸ்ட் இருக்கும் ஆஃப்லைன், அதையும் நீங்கள் படிச்சுக்கலாம். வீக்லி டெஸ்ட்டும் வந்து இருக்கும், இப்போ மந்த்லி டெஸ்ட்டும் வந்து இருக்கும், அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹை குவாலிட்டியில் இந்த மெட்டீரியல் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணுறோம். அதனால் இந்த குரூப் ஃபோரில் நீங்கள் பல வருஷம் பத்து வருஷம் கணக்காக ட்ரை பண்ணி இந்த டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா nine four double eight one five two three five one அப்படிங்கிற நம்பருக்கு ஹாய் tnpsc அப்படின்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்புனீங்க அப்படின்னா இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணுறதுக்கான அந்த வழிமுறைகள் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் இது பண்ணுவோம். நீங்கள் அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் உறுதியாக இந்த போஸ்டிங்கில் நீங்கள் ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். அதனால் இந்த இதை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து இதை வந்து ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேஜோட விதிமுறைகள் எல்லாமே விதிகளுக்கு உட்பட்டது. நன்றி, வணக்கம்.